இந்த இந்த தலத்துக்கு ஞானசம்பந்தர் பதிகம் பாடியிருக்கார். அதாவது திருமுறையில பாத்தீங்கன்னா அந்தாளி குறிஞ்சி, அதாவது சாமா என்கிற ராகத்தில் அமைந்திருக்கிறது. அதுதான் ரெண்டே ரெண்டு பதிகம் தான் திருமுறையில் இருக்கிறது. மூன்றாம் திருமுறையில் அந்தாளி குறிச்சி ஞானசம்பந்தர் ஆச்சாள்புரத்துல பாடுறார். கல்லூர் பெருமணம் வேண்டா, அதே பண்ணல் அமைந்த இன்னொரு பதிகம் இந்த தலத்தில் இருக்கு. சுண்ண வெண்ணீரணி மார்பில் தோள் புனைந்து என்னரும் பல்கணம் ஏத்த நின்று ஆடுவார் விண்ணமர் பைம்பொழில் வெள்ளடை மேவிய பெண்ணமரு மேனியம் பிஞ்சகனாரே. அந்தாளி குறிஞ்சில அமைந்த இன்னொரு பதிகம் இங்கதான் இருக்கு. அதே மாதிரி சுந்தரமூர்த்தி சாமி தனக்கு பசிக்கு சாப்பாடு கொடுத்தார் இல்லையா, அதனால பாடுவார் பசி தீர்ப்பார், பரவுவார் பிணிகளைவார், ஓடுநன் கலனாக உண்பளிக்கு உழல்வோனே வேடனே குருகாவூர் வெள்ளடை நீ என்ற என்று சுந்தரம் சாமி பதியத்தில் இருக்கிறார். ரொம்ப ஆச்சரியமான தலம் வெல்விடை நாதர், அதுதான் வெள்ளடைன்னு கோயில் பெற ஆயிட்டு தான் சொல்றாங்க. முக்கியமான கஷேத்திரம். ஞானசம்பந்தர் இங்க வந்து இந்த இடத்துல அபிஷேகம் ஆகும். அங்க இருக்கிற சாமி இங்க அபிஷேகம் ஆகும். அபிஷேகம் ஆனதுக்கு பிறகு தீர்த்தவாரிக்கு போவார் சாமி. தீர்த்தவாரி இங்கேருந்து புறப்பாடாகி திரும்ப போவாங்க. தை அமாவாசை அன்னைக்கு அந்த விசேஷம் நடந்த தலம் இது. சாமி தரிசனம் பண்ணிட்டு புறப்படலாம்.